இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை அன்போடு நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவன் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிற இந்த ஜெப நேரத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆமென்.
தேவன் கிருபையாக மிக அற்புதமாய் ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தேவன் தருகிறார். 21 நாட்கள் தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் 1ஆம் தேதியில இருந்து நம்ம ஆரம்பித்த இந்த ஜெபம் இந்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து ஆண்டுடைய பாதத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். குடும்பமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஜெபிக்க பாரப்படுத்துகிற காரியங்களை சொல்லுகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறீர்கள். ஒரு பெரிய அறுவடையை, பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க கர்த்தர் உதவி செய்வாராக.
ஆமென்.
ஆண்டவர் இந்த நாளிலும் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இணைந்து நீங்களும் எங்களோடு பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். வார்த்தையை கேளுங்கள், இணைந்து ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் உங்கள் வாழ்விலும் நிச்சயமாய் கர்த்தர் தருவார்.
ஆமென்.
இணைந்து பாடுவோம். எல்ஷடாய் எந்தன் துணை நீரே, என் வாழ்வின் கேடகம், எண்ணிலா நன்மைகள் என் வாழ்வினிலே நீ செய்தீர் ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்திலே நாம் விடுதலையோடு பாட கர்த்தர் உதவி செய்வாராக. எல்ஷடாய் எந்தன் துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல்ஷடாய் எந்தன் துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே. எந்தன் வாழ்வின் பலன் நீரே, எந்தன் வாழ்வின் பலன் நீரே. எல்ஷடாய் எந்தன் துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். பாடப்போகிறோம். காலை தோறும் கிருபை பொழியும். ஆமென். எஸ். காலை தோறும் கிருபை பொழியும், கிருபையே ஸ்தோத்திரம்.
காலை தோறும் கிருபை பொழியும் கிருபையே ஸ்தோத்திரம். உந்தன் நாமம் எந்த இன்பம், உமது சட்டை அடைக்கலம். உந்தன் நாமம் எந்த இன்பம், உமது சட்டை அடைக்கலம். எல் ஷடா எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடா எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். இம்மட்டும் என்னை காத்து நடத்தின எபனேசரே ஸ்தோத்திரம். எஸ், இம்மட்டும் என்னை காத்து நடத்தின எபனேசரே ஸ்தோத்திரம். இம்மட்டும் என்னை காத்து நடத்தின எபனேசரே ஸ்தோத்திரம். எந்த நாளும் கூட இருக்கும் இம்மானுவேலே ஸ்தோத்திரம். எந்த நாளும் கூட இருக்கும் இம்மானுவேலே ஸ்தோத்திரம். எல் ஷடா எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். ஓ எல் ஷடா எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். யெகோவா ராஃபா எந்த நாளும் எனக்கு பரிகாரியாயிருக்கிற ஆண்டவர். ஆமென். யெகோவா ராஃபா எந்த நாளும் எந்த பரிகாரி. யெகோவா ராஃபா எந்த நாளும் எந்த பரிகாரி. எந்த நாளும் வெற்றி தருவி யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். எந்த நாளும் வெற்றி தருவி யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். எல் ஷடா எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். ஓ எல் ஷடா எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். Hallelujah, praise the Lord. இன்றைக்கு நாம் ஒரு வேத பகுதியை அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகத்தில் இருந்து நாம் வாசித்து தொடர்ந்து அந்த வார்த்தையை நம்ம தியானித்து அவைகளுக்காக நாம் ஜெபிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். வாசிக்கலாமா வார்த்தையை?
அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் அதன் 28வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரைக்கும். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்திற்கு இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆனபடியால் நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த திருச்சபையை குறித்து சபையானது எப்படிப்பட்ட விழிப்புள்ளவர்களாய் இந்த கடைசி காலத்தில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை குறித்து வேதத்திலே இங்கே எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தின் அடிப்படையிலே நாம் அநேக இடங்களில் வாசிக்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய நல்ல ஆடுகளுக்கும் அவரை நம்முடைய நல்ல மேய்ப்பனாகவும் சித்தரித்து அவர் பேசியிருக்கிறதை வேதத்திலே நாம் வாசிக்கலாம்.
Amen.
நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான். நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளால் நான் அறியப்பட்டும் இருக்கிறேன், அவைகளை ஒருவனும் என் கையிலிருந்து பறித்து கொள்ள முடியாது என்று சொல்லி தன்னுடைய ஆடுகளாகிய தன் ஜனங்கள் மீது தேவன் வைத்திருக்கிற அந்த வைராக்கியமான அன்பை, அந்த வைராக்கியமான வாஞ்சியை குறித்து அவர் சொல்லியிருக்கிறதை வேதத்திலே வாசிக்கலாம்.
Amen.
ஆகவே தான் ஆண்டவர் தம்முடைய ஊழியத்தின் பாதையிலே தன் ஜனங்களுக்கு சொன்னார், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் எல்லாரும் ஓநாய்கள், உள்ளத்திலே ஓநாய்கள், ஆனால் ஆட்டு தோலை போர்த்து கொண்டு வெளியிலே வித்தியாசமான ஒரு தோற்றத்தோடு உங்களிடத்திலிருந்து வருவார்கள். எதற்காக? என்னிடத்திலிருந்து உங்களை பிரித்து கொள்ளும்படியாக, என் ஐக்கியத்திலிருந்து உங்களை வேறுபடுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நயவஞ்சகமாக உங்களிடத்தில் வருவார்கள், நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள் என்று இயேசு கிறிஸ்து தன்னுடைய உபதேசத்திலேயே தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லிக் கொடுத்திருந்தார்.
அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய கனிகளினாலே நீங்கள் அவர்களை அறிந்து கொள்ள முடியும். பேசுவது ஒன்றாக இருக்கும், வாழ்க்கை வேறுவாக இருக்கும். பேசுகிறது ஒன்றாக இருக்கும், அவருடைய சுபாவங்கள் வேறு விதமாக இருக்கும். அதிலிருந்தே நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ளலாம், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது என்று எச்சரிக்கையாக சில வார்த்தைகளை தம்முடைய ஜனங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்திருந்தார். ஆண்டவரை யாரெல்லாம் தங்கள் நல்ல மேய்ப்பனாக அறிந்து வைத்தார்களோ, பாருங்கள், தாவீதை குறித்த வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் சொல்லுகிறார், அவர் ஒரு மேய்ப்பனாக இருந்தபடினாலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், ஆகவே நான் தாழ்ச்சி அடைவதில்லை. அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடினால என் வாழ்க்கையில குறைவு இருக்கிறாது, என் வாழ்க்கையில பிரச்சனைகள் வராது, துன்பங்கள் வந்தாலும் எனக்கு ஆபத்து நேரிடாது, எனக்கு பாதுகாப்பு இருக்கும், என் தேவைகள் சந்திக்கப்படும். ஏனென்றால் என்னுடைய நல்ல மேய்ப்பர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவர் அறிந்திருந்தார்.
Amen.
அப்ப பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களும் தேவனை தம்முடைய மேய்ப்பனாக அறிந்து அவரை ஆராதித்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னை ஒரு மேய்ப்பனாக தம்முடைய பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அதே போலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய மந்தையில் இருக்கிற ஆடுகள். சபையை ஒரு மந்தையாக அவர் சொல்லுகிறார். சபையில் இருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் தேவனுடைய கைக்குள்ளான ஆடுகளாய் அவர் சொல்லுகிறார். இந்த ஆடுகளை பார்ப்பதற்காக, அவர்களை கவனிப்பதற்காக, அவர்களுடைய தேவனுடைய வார்த்தைகளை அவர்களுக்கு கொடுப்பதற்காக கண்காணிகளாய் போதகர்களை, ஊழியக்காரர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனால் நம்முடைய பிரதான மேய்ப்பன், நம்முடைய நல்ல மேய்ப்பன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah. Praise the Lord.
சபை என்பது சாதாரணமானது அல்ல. அதனால் தான் அவர் அந்த வார்த்தையை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது சொல்கிறார், தம்முடைய சுய இரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தம் முழுவதையும் சிந்தி கொடுத்து சம்பாதித்த சபை.
சம்பாதித்த சபை. ஆமென்.
அப்படி என்றால் சபை எவ்வளவு விலையேற பெற்றது தேவனுடைய பார்வையிலே. சபையை சேர்த்து கொள்ளத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். சபையின் மூலமாகத்தான் தேவன் பேசுகிறார். சபையின் மூலமாகத்தான் தேவன் ஜனங்களை ரட்சிக்கிறார். சபையின் மூலமாகத்தான் தம்முடைய வல்லமையை ஜனங்களுக்குள்ளே தேவன் நிரூபித்து காண்பிக்கிறார்.
வெளிப்படுத்துகிறார். ஆமென்.
அப்போ சபை என்பது பரலோகத்தையும் இந்த பூலோகத்தையும் இணைக்கிற ஒரு வாசஸ்தலம். இங்கே கர்த்தர் வாசமாய் இருக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுடைய ராஜ்யம் பரலோகம் சபையை குறித்து இவ்வளவு திட்டமாய் உண்மையாய் வாஞ்சிக்கிறதோ, அதே போலவே பொல்லாத பிசாசும் சபையை குறித்து பயங்கரமான திட்டங்களை வைத்திருக்கிறான். ஏனென்றால் சபையை உடைத்தால் அவன் தேவ ராஜ்யத்தின் திட்டங்களை உடைத்து விடலாம் என்பது அவனுடைய எண்ணம். சபையில் இருக்கிற தேவ பிள்ளைகளை தடுமாறச் செய்தால் தேவனுடைய திட்டத்தை இந்த உலகத்துல நிறைவேற்ற விடாமல் தடுத்து விடலாம் என்பது அவனுடைய நோக்கம். ஆகவே அவன் தன்னுடைய கண்களை முழுவதும் சபைக்கு விரோதமாக, சபையில் உள்ள ஜனங்களுக்கு விரோதமாக வைத்து எப்படியாகிலும் இவர்களை கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலக்கிவிட வேண்டும், உபதேசத்திலிருந்து விலக்கிவிட வேண்டும், தேவனுடைய கரத்திலிருந்து இவர்களை பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்று அவன் அநேக உபாய தந்திரங்களை திட்டமிடுகிறான். அல்லேலூயா.
Amen.
சத்துரு நேரடியாக ஒருபோதும் நம்மை எதிர்க்க வருவதில்லை. அப்படி வந்தால் அவனை எளிதாக இயேசுவின் நாமத்தில் நம்ம மேற்கொள்ள முடியும் என்பது அவனுக்கு தெரிந்திருக்கிறபடினாலே நயவஞ்சகமாய் தந்திரமாய் சில மனிதர்கள் மூலமாக, சில நபர்கள் மூலமாக நமக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பது போல, நல்ல உபதேசம் கொடுப்பது போல நம்ம எப்படியாகிலும் வழிவிலக போக அவன் சில காரியங்களை நமக்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகள் அதிலே ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது.
Amen. Amen. Praise the Lord.
அல்லேலூயா. அவர்கள் என்ன செய்வார்களாம் தெரியுமா? அவர்கள் ஜனங்களை தங்களிடத்திற்கு இழுத்துக் கொள்கிறார்கள், இயேசுவினிடத்திற்கு அல்ல. இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொருவரும் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். ஜனங்களை தேவனிடத்திற்கு கொண்டு போக வேண்டும். நாம் சொல்லுகிற வார்த்தைகள் இயேசுவுக்கு நேராய் ஜனங்களை திருப்ப வேண்டும். இயேசுவின் நாமத்தில் நம்முடைய கரத்தின் மூலமாக நடக்கிற அற்புத அடையாளங்கள் நம்மிடத்தில் ஜனங்களை இழுத்துக்கொள்ள அல்ல, இயேசுவினிடத்திற்கு அவர்களை இழுத்துக் கொள்வதற்காக.
Amen.
கர்த்தர் அப்படித்தான் நம்மை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார். ஆனால் அவர்களோ தங்களுக்கு நேராக அவர்கள் தங்களை பின்பற்ற வேண்டும், அப்பதான் ஆண்டவரை விட்டு விலகி வருவாங்க, சபையை விட்டு விலகி வருவார்கள் என்கிற ஒரு திட்டத்தோடு இந்த கடைசி காலத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அப்போஸ்தல நாட்களிலேயே அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் இருந்ததுனால பவுல் சொல்கிறார், நான் கண்ணீரோடு உங்களுக்கு உபதேசம் பண்ணதெல்லாம் நீங்க நினைத்து கொண்டு ஜாக்கிரதையாயிருங்கள், அவர்கள் மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் என்று சொல்லுகிறார்.
ஓ நாயகர்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தங்கள் மாறுபாடான போதனைகளினாலே, தங்கள் நயவஞ்சகமான பேச்சினாலே, பொய்யான வார்த்தைகளை பரப்பி, கட்டு கதைகளை சொல்லி, ஒருவரை ஒருவர் குறை சொல்லி, மற்றவர்களை மற்றவரிடத்திலே போட்டு கொடுத்து, சுபாவ அன்பில்லாதவர்களாய், இணங்காதவர்களாய், கீழ்ப்படியாமை என்கிற ஒரு பாவத்திற்குள் இருக்கிற அநேக ஜனங்கள் மற்றவர்களை இடரச் செய்யும்படியாக போர்வையை போர்த்தி கொண்டு, ஓநாய் போன்றவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு இன்றைக்கு சபைக்குள்ளே சபைக்கு வெளியே கிரியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்.
Amen. Praise God.
Hallelujah.
Praise God.
Pavul ஒரு இடத்துல சொல்லுகிறார், நான் சொன்ன இந்த உபதேசத்தை விட்டு வேறொரு காரியத்தை தேவதூதனே வந்து சொன்னால் கூட அதை நம்பக்கூடாது. இந்த தேவசனம் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறதோ, என்ன வார்த்தைகள் உங்களுக்கு போதிக்கப்படுகிறதோ அதிலே உறுதியாய் இருங்கள் என்று நமக்கு சொல்லுகிறார்.
Amen. Amen. Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆகவே நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டும்.
Yes, yes.
முதலாவது நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த வசனம் அப்படிதான் சொல்கிறது, உங்களை குறித்தும் முதல்ல நம்மை காத்துக்கொள்ளணும். விசுவாசத்துல நம்ம விலகிடக்கூடாது, உபதேசத்திலிருந்து விலகிடக்கூடாது. சபையில உண்மையா இருக்கணும், சபையில நிலைத்திருக்கணும்.
Yes.
அங்கு நடக்கிறது, இங்கு இப்படி நடக்கிறது என்று பலவிதமான வார்த்தைகள் நமக்கு நேராக வரலாம். எப்படியாகிலும் நம்மை ஒரு ஐக்கியத்திலிருந்து பிரிக்க வேண்டும் என்று பலவிதமான போராட்டங்கள் நமக்கு நேராக வரலாம். நம்மை குறித்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தது நம்முடைய சபையை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும். சபைக்காக ஜெபிக்கணும். சபையில் இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கணும்.
Yes. Amen.
அவர்கள் பின்வாங்கி போகக்கூடாது. சத்தியத்தை அறிந்தவர்கள் திரும்பவும் பழைய நிலைக்கு திரும்புகிறது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு காரியம். மீண்டும் இயேசுவை அவர்கள் சிலுவையில் அறைகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே. ஆகவே ஜனங்கள் சத்தியத்தில் நிலைத்திருக்கணும். நமக்கு சபையிலே கண்காணிகளாய் வைத்திருக்கிற தேவ ஊழியர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும்.
Amen.
நம்முடைய மேய்ப்பனுக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா விதத்திலும் உண்மையாய் நாம் இருந்தால், இந்த மந்தைக்குள்ளே இருந்தால் ஒரு விசேஷித்த பாதுகாப்பு நமக்கு உண்டு, ஒரு நல்ல போஜனம் நமக்கு உண்டு, நல்ல ஒரு ஆசீர்வாதம், சுகவாழ்வு நமக்கு உண்டு.
Yes. Amen. Thank you.
ஒரு நாள் நம்முடைய பிரதான மேய்ப்பனாகிய இயேசு நம்மை சந்திக்க வருகிற பொழுது, சபையை தன்னிடத்திலே சேர்த்துக் கொள்ளும் பொழுது நித்திய ஜீவன், நிரந்தரமான ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டு. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு நம்ம இணைந்து ஜெபம் பண்ண போறோம்.
Amen. Amen. Praise God.
ஆண்டவரே, இப்படிப்பட்ட உலகத்தின் எந்த காரியங்கள் நடந்தாலும் நாங்கள் கற்றுக்கொண்டதிலே உண்மையாய் நிலைத்திருப்போம்.
Hallelujah.
இந்த சபையில உறுதியாய் இருப்போம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த ஐக்கியத்திலே உண்மையாய் இருப்போம். யாரும் எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரித்து விட முடியாது.
Amen. Amen.
ஒருவேளை அப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுக்கு விரோதமாய் நடந்தால் இயேசுவின் நாமத்தில் அவைகளை எல்லாம் நாங்கள் கடிந்து கொள்கிறோம். எங்கள் ஜனங்கள் பாதுகாக்கப்படணும், எங்கள் சபைகள் பாதுகாக்கப்படணும். நாங்கள் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கணும், உம்முடைய வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபம் பண்ணுவோம்.
Amen. Hallelujah.
Hallelujah. Thank you Jesus.
Thank you, Jesus.
Thank you Lord. Thank you Lord.
Thank you, Lord.
Thank you Lord.
Thank you, Lord. Thank you, Lord.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
இயேசுவின் நாமத்தினால நம்ம எல்லாரும் இப்பொழுது இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம்.
ஆமென், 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 ஆமென்.
முக்கியமான ஒரு நல்ல வார்த்தையை, செய்தியை நாம் கேட்டோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பவுல் எவ்வளவு கண்ணீரோடு அந்த காரியத்தை சொல்லுகிறார். இவ்வளவு நாள் உங்களுக்காக நான் போதித்தேன், இவ்வளவு நாள் உங்களுக்காக நான் பிரசங்கித்தேன், ஆனால் இந்த நயவஞ்சகத்துக்குள்ளே நீங்கள் விழுந்து விடக்கூடாது என்கிற ஒரு எச்சரிப்போடு நீங்கள் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால், தேவ பிள்ளைகளை கடைசி காலத்திலே கூடுமான வரைக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக இன்னைக்கு சத்துருவானவன் போராடி கொண்டிருக்கிறான், தந்திரமாக போராடி கொண்டிருக்கிறான், அத்துமாக்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறான், குடும்பங்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறான்.
எஸ். ஆமென், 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 ஆமென். எஸ். ஆமென். இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Thank you Lord. இப்பொழுது ஜெபம் பண்ணுவோமா? ஆமென். நிலைத்து நிற்க கூடாதபடி, குடும்பங்கள் சபையிலே நிலைத்திருக்க கூடாதபடி, ஆத்துமாக்கள் சபையிலே நிலைத்திருக்க கூடாதபடி, எதையோ ஒன்றை காண்பித்து, எதையோ ஒன்றை பேசி, எதையோ ஒன்று ஆண்டவரை விமர்சித்து, ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஜனங்களை நயவஞ்சகமாக திருப்புகிறானப்பா.
ஆமென், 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 ஆமென். ஓ ரபா ரா சந்தரா மரா பலா பரா சகர மதியா ரபலமா ஷபுட கபல பல ஹந்துருனியா. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் பண்றோம், ஜெபம் பண்றோம்.
அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாங்க ஜெபம் பண்றோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தினாலே ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம், ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம்.
ஜனங்கள் இடறி போகக்கூடாது, ஜனங்கள் இடறி போகக்கூடாது.
இடறிக்கொள்ள கூடாது கர்த்தாவே, பின்வாங்கி போக கூடாதப்பா.
ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபம் பண்றோம். சத்தியத்தை அறிந்த குடும்பங்களுக்காக ஜெபம் பண்றோம் ஆண்டவரே.
சத்தியத்துல நிலைத்திருக்கணும்ப்பா, உபதேசத்துல நிலைத்திருக்கணும்ப்பா, உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கணும்ப்பா.
கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்ற குடும்பங்களுக்காக ஜெபம் பண்றோம். இந்த கடைசி காலத்திலே ஆற்றுத்தோலை போர்த்து கொண்டு ஆண்டவரே ஜனங்களை சிதறடிக்கும்படியாக ஜனங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத தந்திர ஆவிகளை ஜனங்களை, குடும்பங்களை சிதறடிக்கிற பொல்லாத ஆவிகளை, எல்லா மனுஷ ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து நாங்க ஜெபம் பண்றோம்ப்பா, கடிந்து ஜெபம் பண்றோம்.
ஓ ரபா பரா சந்தரா பலப துரா பரப சந்துரியா. ஓ ரபா பரா கபல பல துரிபி கபல பல மோஷக்தியா. ஆமென். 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 இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே.
கர்த்தர் எங்களை எங்க வைத்திருக்கிறீரோ, எந்தெந்த இடத்தில் வைத்திருக்கிறீரோ அங்க உறுதியாய் ஜனங்கள் நிற்கணும்ப்பா, அங்க உறுதியாய் ஜனங்கள் நிற்கணும் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். உறுதியா இருக்கணும் இயேசுவின் நாமத்தில். உறுதியா இருக்கணும் இயேசுவின் நாமத்தினால.
ஹல்லேலூயா.
ஓ ரா பாபா ரா ஷகரா பலபா தியாரபா சந்துரலியா.
சிதறடிக்கிறவனாக ஆண்டவரே ஸ்தோத்திரம். பலவித உபாய தந்திரங்களோடு ஆண்டவரே வெளிப்புறமான பலவிதமான தோற்றங்களை காண்பித்து ஜனங்களை தன் பக்கமாய் வசப்படுத்திக் கொள்கிறானப்பா இயேசுவின் நாமத்தினால.
ஆமென். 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 இயேசுவின் நாமத்தினால.
ஆமீன். மனிதர் பக்கமாக, ஊழியர்கள் பக்கமாக, தம் பக்கமாக இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்கள் இயேசு பக்கமாய் திரும்பட்டும், இயேசு பக்கமாய் திரும்பட்டும்.
ஆமென். ஆமென். எஸ். ஆமென். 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 இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
இயேசுவின் நாமத்தில் இந்த கடைசி காலத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த பொல்லாத எல்லா கிரியைகளை நாங்கள் கடிந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ரே பாபா பரா பல பர சந்தர பாபா பல ப சந்தர பல ப
ஆமென், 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 ஆமென்.
எஸ்.
ஜனங்கள் விழிப்புள்ளவர்களாய் இருக்க இயேசுவின் நாமத்தினாலே தங்களின் காரியங்களை உணர்ந்து ஆண்டவரை ஸ்திரப்பட்டிருக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
எஸ் லார்ட். தெளிந்த புத்தியை கொடு. ஆமென். எஸ். செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா.
சபையில் இருக்கிற எல்லா குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம், குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சிதறடிக்கிறவனாய் வருகிற சாத்தானுடைய தந்திரங்களுக்கு உடன்படாமல் அரணை காத்துக்கொள்ள கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென். உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும் அப்பா. எஸ் லார்ட், எஸ் லார்ட்.
திருச்சபை பரிசுத்தமாக்கப்பட, திருச்சபை ஆயத்தமாய் இருக்க, ஆமென், இயேசுவின் வருகைக்கு சபை ஆயத்தப்பட கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா.
எச்சரிக்கையாய், கவனமாய், விழிப்புள்ளவர்களாய் ஜனங்கள் நடந்து கொள்ள ஆண்டவர் உதவி செய்யணும்ப்பா.
தாருங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Yes Lord, yes Lord.
மந்தையை கர்த்தர் காத்து கொள்ள வேண்டும், மந்தையை கர்த்தர் காத்து கொள்ள வேண்டும்.
ஆமென். ஆமென் அப்பா.
எந்த மனிதனும் மந்தையை காத்துக்கொள்ள முடியாது, எந்த ஊழியரும் தன் மந்தையை காத்துக்கொள்ள முடியாது.
முடியாது ஆண்டவரே, முடியாது ஏசப்பா.
கர்த்தரே காத்துக்கொள்ளணும்.
காத்துக்கொள்ளும், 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 காத்துக்கொள்ளும்.
நாங்க ஜெபம் பண்றப்பா, உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்.
எஸ் லார்ட்.
ஆமென், ஆமென். ஒவ்வொரு திருச்சபைக்காக ஜெபம் பண்றோம், எல்லா திருச்சபைக்காக நாங்க ஜெபம் பண்றோம்.
ஜெபம் பண்றோம்ப்பா. ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடைய ஜனங்கள் கர்த்தருக்குள்ளே ஸ்திரப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவர் உதவி செய்யும்.
படுவார்களாக. Yes Lord.
தேவ கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
தொடர்ந்து கர்த்தர் பலப்படுத்துங்க.
Yes.
இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. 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 Praise God.
தொடர்ந்து இணைந்து ஜெபம் பண்ணுங்கள்.
Yes.
தேவ சமூகத்திலே கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை நமக்கு நிறைவாய் ஆண்டவர் கொடுப்பாராக.
Amen.
ஆமென்.